Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் இந்த பாண்டியன் என்ன தான் நினச்சிட்டு இருக்காருங்கிறதே தெரியல நமக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே வந்து சைக்கிளிங் போகலாம், இல்லை போட் ரைடிங் போகலாம் அப்படின்னா எதுவுமே வேணாம், போட்டிங்கும் வேணாம், சைக்கிளிங்கும் வேணாம், அதுக்கெலாம் எதுக்கு தேவையில்லாம், ஊரில் வீட்டில் சைக்கிள் இருக்குது அதை ஓட்டிங்க, போட்டிங்லாம் ஒன்றும் வேணாம், அதெல்லாம் எக்கச்சக்க காசு அப்படின்னு கோயிலுக்கு கூப்பிட்டு போனார். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ அந்த இவர்கிட்ட பழனிவேல்கிட்ட பேசி பழனிவேல் கடையில் வந்து ஒரு ஆர்டரை ஒழுங்காக கொடுக்கல, ஒரு பெரிய ஆர்டர் ஒரு பெரிய பெரிய கஸ்டமரை வந்து ஹர்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர் கடுப்பாக இருக்குது, இவர் வந்து மனசையே கேட்காம சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்புறாரு. வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்ப ரூமுக்கு போகலான் ரூமுக்கு போகலான்னு கிளம்பும் போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாரும் பேசி கீசி சமாளித்து நாங்களாச்சும் வெளில சுற்றி பார்த்து வரோமே அப்படின்னு சொன்ன சம்பவமும் நடக்குது. எப்படியோ செந்தில்லாம் தைரியம் வந்து நீங்கள் வேணா ரெஸ்ட் எடுங்களேன், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு வந்துட்டீங்க, ஹாஸ்பிட்டல்லாம் போனோம், நாங்கள் போகக்கூடாதா அப்படின்னு கதிர் கேட்டதுனால சரி ஓகே போயிட்டு வாங்க நான் வரும் மனசு வச்சு சொன்னாலும் அதுலேயும் பிரச்சனை வந்துருச்சு. ஏன்னா வந்து அங்கே திடீர்னு வந்து டிரைவர் ஓடி வந்து என்ன சொல்றாருன்னா அடுத்து ரெண்டு நாள் கனமழை இருக்குமா, அதனால வந்து மழை நிலச்சரிவுலாம் வந்து நம்ம இங்கேயே மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்னைக்கே கிளம்பி நம்ம ஊருக்கு போகலாம், எங்கள் ஓனர் வர சொல்கிறாரு அப்படின்னு. சரி ஓகே கிளம்பலாம் பேசாம அப்படின்னு வந்து பாண்டியன் முடிவு பண்ணிட்டாரு. இவங்களுக்கெல்லாம் பெரிய காயமாக இருக்குது. இதில் சரின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளார வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கே ஒரே அரசி ஒரே அழுக மேலே அழுகியா அழுதுட்டு இருக்காங்க. இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் அங்கே போய் வெறும் கோயிலுக்கு மட்டும் போகணும் நான் சொல்ல முடியும், ஹாஸ்பிட்டலுக்கும் கோயிலுக்கு மட்டும் அப்படின்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் புரிஞ்சுப்பாங்கம்மா விடுமா அப்படின்னு சொன்னாலும் கேட்கல. எங்கேயுமே வெளில கூட்டுற மாட்டீங்க, கூட்டுற ஒரு தடவையும் வந்து இப்படி பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு அவங்க அழுது புலம்ப, சரி அழாதாம்மா என்ன அந்த புள்ள புரிஞ்சுக்க மாட்டேங்குது அப்படின்னு கதிரும் வந்து அதே மாதிரி சலிச்சுக்க உடனே மாற்றி மாற்றி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கம் மீனாவும் ரொம்ப அப்செட் ஆயிருக்க, மீனாவை வந்து எப்படியாவது வெளில கூட்டு போகலாம் அப்படின்னு செந்தில் வேற ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் தனியாக எங்கேயாச்சும் போகும்போது சிக்கிக்கிட்டாங்கன்னா அதுக்கு இவர் வந்து கொந்தளிச்சுட்டு இருப்பாரு. இதுல வேற இப்போ உடனடியாக கிளம்பணும், பையன் எடுத்து வைங்க அவ்வளோதான் கிளம்புறோம்னா கிளம்புறோம், நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு பாண்டியன் கிளம்பி போகலான்னு முடிவு பண்ணிட்டு இருக்காரு. டிக்டேட்டர் மாதிரி இவர் நடந்துட்டு இருக்கிறத பத்தி உங்களுடைய கருத்து என்ன, அந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்க. Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம்.